குக்கர் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. பாஜக கூட்டணியில் அமமுகவிற்கு 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது குக்கர் சின்னமானது அமமுகவிற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு குக்கர் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. பாஜக கூட்டணியில் அமமுகவிற்கு 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அமமுகவிற்கு குக்கர் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவை தேர்தல் வரும் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடைபெற இருக்கும் நிலையில் இன்று அமமுக பாஜக இடையே இந்த ஒப்பந்தமானது கையெழுத்தானது. இதையடுத்து பாஜக அமமுகவிற்கு 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்திருந்தது. இந்த நிலையில் தற்போது அமமுகவிற்கு குக்கர் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு குக்கர் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவை தேர்தலானது ஒரே கட்டமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கவிருக்கும் நிலையில் அமமுகவிற்கு பாஜக 2 தொகுதிகளை ஒதுக்கீடு செய்திருந்தது. தற்போது அமமுகவிற்கு குக்கர் சின்னமானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரேவதி வழங்க கேட்கலாம். ரேவதி வணக்கம். அமமுகவிற்கு குக்கர் சின்னமானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்கள்.
வணக்கம். நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் விரைவில் வர இருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு கட்சிகளும் தங்களது கூட்டணிகளை உறுதி செய்து தொகுதி பங்கீடு செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சியாக இணைந்திருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு மீண்டும் குக்கர் சின்னமானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தேர்தலில் போட்டியிடுவதற்காக குக்கர் சின்னம் அமமுக கட்சியின் ஒரு முக்கிய சின்னமாக, அதாவது அதனை முன்புபடுத்தியே தொடர்ந்து போட்டிகளில் போட்டியிட்டு வரக்கூடிய நிலையில் ஏற்கனவே கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் அனைத்து, அதாவது 39 மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட அனைத்து 40 தொகுதிகளிலுமேயே குக்கர் சின்னத்தை முன்னிறுத்தி அமமுக போட்டியிட்டது. இந்த நிலையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இந்நிலையில் பாஜக கூட்டணியில் 2 தொகுதிகளை அமமுகவுக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய நிலையில் அமமுக கட்சிக்கு குக்கர் சின்னமானது மீண்டும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. குக்கர் சின்னத்தை வேண்டி தேர்தல் ஆணையத்திடம் கேட்டிருந்த பொழுது தேர்தல் ஆணையம் சார்பில் இந்த குக்கர் சின்னமானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து குக்கர் சின்னத்தை இந்த நாடாளுமன்ற தேர்தலிலுமே அமமுகவானது குக்கர் சின்னத்தில் போட்டியிடுவா இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அது மட்டுமின்றி அமமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் இந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் தேனி தொகுதியில் போட்டியிடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மேலும் ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இரண்டு தொகுதிகளில் அமமுக சார்பில் குக்கர் சின்னத்தில் இந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலை அவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கூட்டணியில் முதல் முறையாக இந்த இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தனித்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த ஆண்டு இந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணியில் இணைந்து குக்கர் சின்னத்தில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட இருப்பது உறுதியாகி இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.
வீட்டை ரெண்ட் பண்ணோம். ஆனா இவன்.